Keeladi அகழாய்வு குறித்த அறிவியல் பூர்வ ஆய்வுகள் இன்னும் தேவைப்படுகிறது என்று மத்திய அமைச்சர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அகழாய்வு பணிகளுக்கு அமர்த்தப்படுபவர்கள் பிராந்திய உணர்வுகளை தூண்ட முயற்சிக்கின்றனர் என்றும் மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக கஜேந்திர சிங் ஷெகாவத் பேசிய பேட்டியை பார்க்கலாம்.
Reports which you are talking about, they have not been scientifically, the findings which were you, you are mentioning about, I'm aware of that, but they are not technically well supported and established yet. Lot of the things are to be done before recognizing or giving accreditation to the findings which are uh, being presented by the, uh, the, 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 the archaeologists who had done that survey. Let them come with more results, with about the more data, more evidences, more proofs, because only one finding cannot uh, change the discourse. So people putting up on the positions, they are trying to use that to just to just to grow the regional sentiments. That is not fair. We have to be very, very cautious on these things. Let us uh, let the research be completed on all the parameters, and then we will take a call on this. Let that we will discuss later. This is not the platform where we can discuss all these scientific things here. Please. So that is why I am saying let the people, technical people with technical evidences and technical basis, let them declare this is not the be, this is not this is this is not the thing which is to be decided by the politicians. This is a subject of historians and archaeologists. Let them do their job, please.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், மத்திய அமைச்சர் இது தொடர்பாக என்னென்ன விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்?
அபிநயா, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அந்த கீழடி ஆய்வு அப்படிங்கிறது, அகழாய்வு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக நடைபெற்று பல்வேறு ஆதாரங்கள் தற்போது திரட்டப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசின் சார்பில் அதற்கான ஆய்வறிக்கையானது மத்திய அரசிடம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இன்று கலாச்சார துறை அமைச்சர் கஜேந்திர சிங் இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது இந்த கேள்வியை நியூஸ் எயிட்டீன் சார்பில் நாம் முன்வைத்தோம். குறிப்பாக இதில் போதிய அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் இல்லை என்ற
வேல்முருகன், இணைப்பிலே இருங்கள். இது தொடர்பான கருத்தை நம்மோடு பகிர்வதற்காக எம்பி ரவிக்குமார் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த அறிவியல் பூர்வமான இன்னும் ஆய்வுகள் இதில் தேவைப்படுகிறது என்ற ஒரு விளக்கத்தை மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் கொடுத்திருக்கிறார்.
வணக்கம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
அங்கே மேலும் மேலும் அகழ்வாய்வுகள் நடத்தப்பட வேண்டும். அது தமிழ்நாடு தொல்லியல் துறை இப்பொழுது பதினோராவது கட்ட அகழ்வாய்வு செய்து முடித்திருக்கிறார்கள். அது இன்னும் கூட மேலும் அங்கே அகழ்வாய்வுகள் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது.
அந்த லேயர்ஸ் என்று சொல்வார்கள், பல படிவுகள் அங்கே இருக்கின்றன. அதை பல ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால், முதல்ல இந்திய தொல்லியல் துறை சார்பிலே திரு அமர்நாத் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அகழ்வாய்வில கண்டறியப்பட்ட பொருட்கள் அதனுடைய கால கணிப்பு அது ஏற்கனவே அயல் நாடுகளுக்கு உலக அளவில் அப்ரூவ் பண்ணப்பட்ட, ஒப்புக்கொள்ளப்பட்ட பட்ட ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டு அது முழுமையான காலம் என்பது கணிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர் அதைத்தான் அவர் அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறார். அது தொடர்பாக வேறு எந்த மேலாய்வும் செய்ய வேண்டிய தேவையில்லை. அது இங்கே அகழ்வாய்வு என்பது அவர்கள் மூணாம் கட்ட அகழ்வாய்வோடு நிறுத்திவிட்டார்கள். அதற்கு பிறகான அகழ்வாய்வுகளை தமிழ்நாடு அரசுடைய தொல்லியல் துறை மேற்கொண்டு இன்றைக்கு அது செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அமைச்சர் சொல்வது என்பது ஒரு தட்டி கழிக்கிற, காலம் கடத்துகிற ஒரு தந்திரமே தவிர அது உண்மை அல்ல. இது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவியல் பூர்வமான ஆய்வகங்களுக்கு அனுப்பித்தான் திரு அமர்நாத் அவர்கள் தன்னுடைய அந்த காலக்கணிப்பை செய்திருக்கிறார். அவருடைய அறிக்கை என்பது முழுமையாக அறிவியல் பூர்வமாக அந்த தொல்லியல் துறையினுடைய அத்தனை ஸ்டாண்டர்ட்ஸ், அத்தனுடைய நெறிமுறைகளுக்கும் உட்பட்ட ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையை இவர்கள் தட்டி கழிப்பது அல்லது காலம் கடத்துவது என்பது தமிழ்நாட்டினுடைய தொன்மையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற அவர்களுடைய அந்த சனாதன மனோபாவத்தை தான் காட்டுகிறது. இங்கே மட்டுமல்ல, ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வையும் இப்படித்தான் அவர்கள் தட்டி கழித்தார்கள், காலம் கடத்தினார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு தொன்மையான பண்பாடு இருக்கிறது, வரலாறு இருக்கிறது, இந்த மொழிக்கு இவ்வளவு பெரிய ஒரு தொன்மை இருக்கிறது, உலக அளவிலேயே மூத்த நாகரிகமாக தமிழ் நாகரிகம் விளங்கி இருக்கிறது என்ற உண்மையை ஒப்புக்கொள்ள அவர்கள் மறுக்கிறார்கள். அப்படின்னா தமிழ்நாடு இந்தியாவிலே இல்லையா? இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய இந்த தொன்மை என்பது இந்தியாவினுடைய தொன்மைதான். அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லை என்று சொன்னால் அப்போது தமிழ்நாட்டை அவர்கள் என்ன என்று கருதுகிறார்கள்? தமிழ்நாட்டை இந்தியாவுடைய பகுதியாக அவர்கள் கருதவில்லையா? தமிழர்களை இந்தியாவுடைய குடிமக்களாக அவர் கருதவில்லையா என்கிற கேள்விதான் எழுகிறது. தொடர்ந்து இப்படி தமிழ் மக்களை, தமிழ் மண்ணை, தமிழ் பண்பாட்டினுடைய தொன்மையை அவர்கள் புறக்கணிப்பது, இருட்டடிப்பு செய்ய முயல்வது என்பது இனிமேலும் நடக்காது. ஏனென்றால் அதற்கான அறிவியல் வளர்ச்சி என்பது அவர்கள் போடுகிற இந்த மூடு திரைகளை எல்லாம் கிழித்து விட்டு உண்மையை வெளிக்கொண்டு வரும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரவிக்குமார். தொடர்ந்து இது சார்ந்த கருத்தை நம்மோடு பகிர்வதற்காக ஆர்கியாலஜிஸ்ட் திரு சாந்தலிங்கம் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். மத்திய அமைச்சர் கீழடி அகழாய்வு குறித்த கருத்தை தெரிவிக்கும் போது இந்த பணிகளில் அமர்த்தப்படுபவர்கள் பிராந்திய உணர்வுகளால் அதை தூண்ட முயற்சிக்கிறார்கள் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார்.
வணக்கம்.
எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்லுவது உண்மையாக இருந்தால் மூன்றாண்டுகள் நடந்த அகழாய்விலே முதல் இரண்டாண்டில் ராம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தன்னுடைய பணியை ஆற்றினார். அவர் கொடுத்த அறிக்கை தான் இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது. மூன்றாவது ஆண்டிலே ஒருவரை கொண்டு வந்து அதே துறையினர் இங்கே ஸ்ரீராம் என்பவரை பணியமர்த்தினார்கள். ஆனால் அவர் இவர் சொல்லுவது போல அந்த ரீஜனல் சென்டிமெண்டை தகர்க்க வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ, இங்கே இன்னும் ஆய்வு செய்யப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆய்வு செய்த செய்யப்பட்டு விட்டது என்று முடித்து விட்டார். அறிக்கையை முடித்து அகழாய்வை முடித்து விட்டார். எனவே அவர் சொல்லுவது அவருக்கும் பொருந்தும். அமைச்சர் சொல்லக்கூடியது இரண்டாவதாக பணியமர்த்திய ஸ்ரீராம் அவர்களுக்கும் பொருந்தும். அதை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறாரா என்பது என்னுடைய கேள்வி. பொதுவாக தமிழ்நாட்டு அகழாய்வு முடிவுகளை நாங்கள் ஏதோ எங்களுக்கு தோன்றிய அளவில் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட தரவுகளை இன்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பீட்டா நிறுவனத்திற்கு அனுப்பி இங்கு இருக்கக்கூடிய நமது பண்பாடு சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முந்தையது, கிமு எண்ணூறிலே தோன்றியது என்பதை அகழாய்வு வேதியியல் முறைப்படி நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். இதற்கு மேலும் சான்றுகள் வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால் அகழாய்வு சான்றுகள் அவர்களிடத்திலேயே பெங்களூரில் இருக்கின்றன. அந்த சான்றுகளை, அந்த தொல்பொருட்களை அவர்கள் மேலும் எந்த ஆய்வு நிறுவனத்துக்கு அனுப்ப வேண்டும் என்றாலும் அனுப்பலாம். கை the ball is on their court என்று சொல்வது போல அவர்களிடத்திலே எல்லாம் இருக்கிறது. எனவே அப்படி அவர்கள் ஏதாவது செய்து ஆய்வு செய்து அவர்கள் ஒரு காலகட்டத்தை நிர்ணயிக்கட்டும். அது இல்லாமல் வெற்று கூச்சல் எதற்கும் விளம்பரம் தானே தவிர வெற்று கூச்சலால் ஒன்றும் பயனில்லை. போதுமா?
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு சாந்தலிங்கம். கீழடி அகழாய்வு முடிவுகளை ஏற்காதது பற்றி மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் கருத்து தெரிவிக்கும் போது, அகழாய்வு பணிகளுக்கு அமர்த்தப்படுபவர்கள் பிராந்திய உணர்வுகளை தூண்ட முயற்சிக்கிறார்கள் என்ற அந்த கருத்தை அவர் பகிர்ந்திருக்கிறார். தமிழர்களின் தொன்மையை மத்திய அரசு அங்கீகரிக்கவில்லை என்று கீழடி அகழாய்வு சார்ந்த அறிக்கையை அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவது தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் கீழடி அகழாய்வு முடிவுகளை அங்கீகரிக்க இன்னும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் முடிவுகள் தேவைப்படுகின்றன என்று கஜேந்திர சிங் கருத்து தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர் வேல்முருகனிடம் பேசலாம். வேல்முருகன், இப்போ இரண்டு விதமான விஷயங்களை குறி ஒன்று, இந்த அகழாய்வுக்கு இன்னும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் தேவை என்பதை சொல்லியிருக்கிறார். மற்றொரு வகையில் பிராந்திய உணர்வுகள் தூண்டப்படுகிறது என்ற அந்த கருத்தையும் சொல்கிறார். இது தவிர வேற என்ன முக்கியமான கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார்?
அபிநயா, தொடர்ச்சியாக அபிநயா
கீழடி அகழாய்வு அறிக்கையை அறி அதிகாரப்பூர்வமாக அதனை வெளியிடுவதற்கு இன்னும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் முடிவுகள் தேவைப்படுகின்றன என்று மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் தெரிவித்திருக்கிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.